இந்த காய்க்கு இப்படி தான் நடுங்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
எங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி ஒர்க்குக்கு வந்தாச்சு. இன்றைக்கி ஒர்க் என்ன நினச்சி அப்படிங்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் வந்திருக்கோம். ஒரு 3.5 வண்டி காய் இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் இங்கே தான் வச்சு போட்டு உரிச்சிட்டு இருக்கேங்க. இப்போ வந்து ஒரு 100 காய் அந்த மாதிரி உரிச்சிருப்பேன். இன்றைக்கி அப்படியே ஒருத்தர் வந்தாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மும்பரமாக உரிச்சிட்டு இருந்தோம். வந்து நம்ம ரமேஷ் அண்ணாட்ட என்ன பேசிகிட்டு இருந்தார். என்ன சொன்னார் அவர் வந்து?
முந்தா நேற்று ஏன் வீடியோ எடுக்கணும்னு கேட்குறாரு.
அதல்ல, இப்போ ஒருத்தர் வயசானவர் வந்தார்ல, என்னமோ காலில் வச்சு என்னமோ காட்டிகிட்டு இருந்தீங்க. என்ன காட்டிகிட்டு இருந்தேன்?
காலையா
ஆ, காலால் தொட்டு பாட்டு இருந்தார். டாக்டர் வந்து வலிக்குதுன்னு சொன்னார், தொட்டு பார்ப்பார்ல.
காப்பு எப்படி வருது அப்படின்னு கேட்குறாரு.
எப்படி அவர் வந்து என்ன காய் உரித்து பார்த்ததே இல்லையோட்டிருக்கு.
ம்
ஒரு 70-80 வயசு இருக்குங்க அவருக்கு. வந்தார். வந்து உரிச்சிட்டு இருந்தேன் நான்.
கை தொட்டு
உரிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தம்பி நிப்பாட்டு அப்படின்னாரு. நான் என்னமோ சொல்ல வராருன்னு நினச்சிட்டு நான் நிப்பாட்டிட்டேன். ஏன் கை காட்டு அப்படின்னாரு. கையை நீட்டினேன். அமுத்தி பார்த்தாரு. கையை முன்னாடி வச்சு அப்படி அமுத்தி அமுத்தி பார்த்தாரு. அமுத்தி பார்த்துட்டு கை ஸ்லிப் ஆகாதா அப்படின்னு கேட்டார். ஸ்லிப் ஆகாதுங்க, ஏமாந்தா ஒரு டைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா. இல்லை எப்படி உரிக்கிறீங்க, இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன், உரிக்கிறதே அதுக்கு தான் வந்தேன், உரிக்கிறது பார்க்குறது தான் வந்தேன் அப்படின்னாரு.
குடிக்கிறது இன்னைக்கு தான் பார்க்குறாரு.
இன்றைக்கி தான் பார்க்குறாரு அவர். எங்கே எங்கே எந்த ஊர்னா சொன்னார்?
பார்த்ததே இல்லைங்க. தெரியலையே.
பெங்களூர், மைசூர், கர்நாடகா பெங்களூரில் வேலை செய்கிற அப்படின்னாரு. பேங்க் மேனேஜர் அம்மா. வயசு ஒரு 70 வயசு இருக்குமாண்ணா?
ம்
70 வயசு இருக்குது. அங்கேருந்து நடந்து வந்தார். இந்த 2 நாய், இங்கே 2 நாய் இருக்குது. 2 நாய் ரவுண்ட் கட்டிடுச்சு. மூர்த்தி தான் குச்சி எடுத்துகிட்டு போய் முடுக்கிட்டு வந்தா. வந்து என்னோடய கையை தொட்டு பாட்டு அப்புறம் ரமேசன் உரிக்கிறத பார்த்துட்டு தம்பி கொஞ்சம் நில்லு அப்படின்னாரு. காலில் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து என்ன வலிக்கலையா என்னமோ கேட்டிருந்தார்.
இங்கே அமைச்சு பார்க்குறாரு. அமைச்சு பார்க்கும்போது இங்கே வலிக்காத அப்படின்னு கேட்குறாரு.
கால் முட்டியில் அமைக்கு பட்டு இங்கே வலிக்காதுன்னு கேட்குறாரு. மூர்த்திக்கிட்ட என்னமோ கேட்டார். இந்த கரெக்டாக வண்டியில் ஜல்லைகள் எடுத்துகிட்டு ஆட்டோவில் போச்சுங்களா, மினி ஆட்டோவில். இது எதுக்கு தம்பி இப்படி கொண்டு போகிறாங்கன்னு கேட்டார். இது காய் போடுறதுங்க அப்படின்றதுக்கு. எப்படி காய் போடுவாங்க, எப்படி தூக்குவாங்க அப்படின்னாரு. அவன் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தான், அவருக்கு புரியவே இல்லை. இல்லை நம்ம வீட்டில் ஒரு கம்பியே நம்ம ஒரு மரத்தையே நடும்போது தூக்க முடியலையா, அவ்வளோ பெரிய குச்சி எப்படி தூக்குவாங்க, அவ்வளோ பெரிய மரத்தில் எப்படி தூக்கி நிப்பாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். அப்போ சொல்லிட்டு என்னங்கிறாரு, வீட்லேயே ஒரு காய் உரிக்கிறதுக்கே நான் 10 நிமிஷம் பக்கம் பண்ணுவேன், எப்படி தான் உரிக்கிறீங்களோ அப்படிங்கிறாரு. இதில் வேறு பாருங்கள், அவர் இப்போ 70 வயசு பக்கம் இருக்குது. 70 வயசு பக்கமாக 70 வயசு ஆச்சு, இப்போ தான் தேங்காய் உரிக்கிறத பார்க்குறேங்கிறாரு.
பார்க்குறேங்கிறாருன்னா அப்புறம்
ஆ, இப்போ எந்த அளவுக்கு அவருக்கு பேங்க் மேனேஜர் ஏன்னா.
ம்
சரி, காய் எப்படி இருக்குது உரிக்கிறதுக்கு?
அது ரொம்ப சுத்தி.
ரொம்ப சுக்கா?
ம்
இல்லை கருப்பு காய் நல்லா தான் உரிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் ஏங்க காய் உங்களுக்கு எப்படிங்க இருக்குது உரிக்கிறதுக்கு?
ஆ எனக்கு நல்லா தான் இருக்கு.
உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏ உனக்குடா?
அருமக்காய் அருமக்காய் அருமக்காய்.
ஆ, இப்போ தான் பிடிச்சிக்குதுன்னா ஒரு சில காய் பிடிச்சிக்குது, வசியில் தள்ள முடியலன்ட்டு இருந்தா.
அதனால தான் அருமக்காய்ங்கிற.
3.5 வண்டி காய் சொல்லியிருக்காரு. 4 பேர் நம்ம மணி என்ன தாட்டி விட்டுருக்காரு. இது வச்சுட்டு வேறு பக்கம் போகலாமல்ல?
ம் இருக்கா?
வேறு பக்கம் இருக்குங்க, முருகனாக்கு சொல்லியிருக்காங்க. இது நம்ம எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறோமோ அந்த அவ்வளோ சீக்கிரம் அங்கே போகலாம். நம்ம ஹரி சரவணாலும் அங்கே உரிச்சிட்டு இருக்காங்க.
சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரம் உட்காந்து போட்டு எனக்கு நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு அது கரெக்டு தான். என்ன காய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா இன்னும் உரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. காய் கொஞ்சம் வெயிட்டாக தான் வருதாச்சே.
என்ன
இது வெயிட் இல்லை, ஒரு சில காய் வெயிட்டாக இருக்குது. ஆமாம், சிக்கு. நேற்று கருப்பு காய் அரும்பு காய். நேற்று எங்கே போனீங்க நீங்கள்? 2-3 நாளாக ஆலஸ் ஆகிட்டீங்க
நேற்று வேறு வேலைக்கு போயிட்டேன்.
வேறு வேலைக்கு.
ஆமாம்,
கைவசம் 4-5 வேலை வச்சுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
4-5 வேலை தான். அப்படி இருந்தால் தான் ஏதாவது வகையில் குழு கட்ட முடியுது, இல்லைன்னா கட்ட முடியுது.
அதுவும் கரெக்டு தான். நம்ம ஒரே வேலையை நம்பிட்டு சிக்கிட்டு சிரமப்படுறோங்க நாங்கள்லாம். அலமோத நீங்கள் ஒரு வேலை முடிச்சு அடுத்த வேலைக்கு போகிற இருக்கா வேறு பக்கம் இருக்கான்னு கேட்டு அலமோதிட்டு இருக்கோம் நாங்கள். சரி, நான் அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணுறேங்க. மணி பார்த்தீங்கன்னா 9:40 ஆச்சுங்க. கொஞ்சம் இன்றைக்கி நேரமே சாப்பிட்றதுக்கு போகிறோம். ஏன்னா அந்த நாங்கள் போட்டிருக்கிறதுல வெயில் வந்துச்சு, நிறைய மோளமாக இருந்துச்சு. இப்போ வெயில் வந்துருச்சு, வெயில் போட்டு கொளுத்துது, நிற்க முடியல. சரி, கொஞ்சம் நிழல், இந்த நிழல் வரக்குள்ள நம்ம சாப்பிட்டு வந்து அப்படியே ஒர்க்கை கன்டினியூ போடலாம் அப்படின்ட்டு நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. நம்ம சாப்பிட்றதுக்கு போகலாம். அங்கே கடையில் வாங்கிட்டு வந்துட்டிங்களா? இன்னும் தயிரெல்லாம் வந்துருக்குங்க. மோரா? வெள்ளை சாப்பாடுங்களா? இந்த மாதிரி இடத்துல காய் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். லைட்டாக பார்த்தீங்கன்னா மழை 2-3 துளி விழுந்துச்சு. பக்கத்துலேயே தார்ப்பாய் இருந்துச்சு. தார்ப்பாய் எடுத்து காய்க்கு போட்டோம். ஒரு 3 தார்ப்பாய் இருந்துச்சு, சுற்றி 3 பேர் போட்டோம். நம்ம ரமேஷ் அண்ணாக்கு மட்டும் எல்லோரும் சேர்ந்து மட்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டோம். சாப்பிட்டு வந்து அப்படியே உரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. வேறு என் ஃப்ரெண்டு வேறு என்ன சொல்லிட்டு இருந்தா, காய் என்னமோ காயை பற்றி என்னமோ சொல்லிட்டு இருந்தா. என்னடா சொன்னால் காய் எப்படிடா இருக்குது?
சிக்கு மோட்டை பெரிய காய்,
ஆ மோத்த வெயில், இப்போ வெயில் இல்லையே. ஆ
சரி பெரிய காய், இளநீ
அதான் மழை வருது, அதுக்கு பதிலாக
பெரிய காய், ஆ இளநீ.
எல்லாமே கலந்து இருக்குது.
அது பதிலாக மழை வருது, வெயிலுக்கு பதிலாக
இந்த காய் உரிச்சு அவனுக்கு காய்ச்சலே வர்ற மாதிரி இருக்காமா.
அந்த மாதிரி இருக்குங்க.
ஆனால் உரிச்சுதான் ஆகணும். இவருக்கு தான் காய் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம ரமேஷ் அண்ணாவுக்கு.
எடுத்து நடு ரோட்டில் போய் உரிக்கணும்.
ஆமாம், இது உரிச்சுட்டு நடு ரோட்டில் வேப்பிரிட்ஜில் போட்டிருக்காங்களாமா, அதையும் போய் உரிக்கணும்.
போய் போட்டது நடு ரோடு தார் ரோடு.
மும்பரமாக உரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு 200 காய் இழுத்து போட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்ற போகலான்னு சாப்பிட பண்ணிட்டேன். மழை வந்துருச்சுங்க மறுபடி. கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் லைட்டாக மழை வர ஆரம்பிச்சிருச்சு. படுதா போட்டிருக்கு. நான் ரமேஷ் காய் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் மழைக்கு சாப்பிட்டு வந்து ஒரு காய் கூட உரிக்கல, கரெக்டாக மழை வந்துருச்சு. 3.5 வண்டி சொல்லியிருக்காங்க. அந்த அங்கே மட்டமில்ல வெட்டல வேப்பிரிச்சாக்கும் ஒரு 500 காய் இருக்குது. 4 வண்டி, தலைக்கு ஒரு வண்டி. மழை இல்லாமல் வெயில் இல்லாமல் இருந்தாலும் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். துருஷ்ட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வேறு பக்கம் போக வேண்டியது இருக்குது. எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியல. அதே நம்ம ரமேஷ் நம்ம மட்டை போட்டு கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
மழை பார்த்திங்கன்னா லைட்டாக தூரிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பலமாக பிடிச்சிருச்சு. ரமேஷ் அண்ணா காய்க்கு வந்து மட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு எங்கள் காய்க்கெல்லாம் படுதா போட்டு மூடியாச்சு. எல்லாம் ஒவ்வொரு மூலையில் செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம ரமேஷ் அண்ணன் பார்த்தீங்கன்னா அது என்ன நெல்லிக்காய்ங்க?
நெல்லிக்காய் இல்லைங்க, அத்திக்காய் நிறைய இருக்கு.
ஆ, அத்திக்காய்.
அது கொடுக்குற போயிட்டு
அது நல்லா இருக்குமா சாப்பிட்டா? பச்சையாக சாப்பிட்டா?
நான் பச்சையாக சாப்பிட்டா செவிரடிக்கும்.
ஆ,
ஆனால் இது வந்து உடம்புக்கு நல்லது.
இல்லை, இங்கே ஒரு நெல்லிக்காய் ஒரு மரம் செடி இருக்கும், மரம்.
அது உடம்புக்கு நல்லது.
ஓ, அப்படியே போய் எங்கள் கொய்யாக்கா பிடிங்கிட்டு வந்தேண்ணா.
என்ன பண்ணுற? மழையா? பலமா?
அடே, இந்த பழமா?
ஆ
ரைட் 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 ரைட்.
பலமானு கேட்டேன். என்னாச்சு?
பழுது தான் இருக்கும்.
ஆ சரி சரி. சாப்பிட்டீங்களா? பலமாக
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:40 ஆச்சுங்க. மழை விட்டுருச்சு. இப்போ லைட்டாக தூரிட்டு தான் இருக்குது. ஆனால் வேறு வழியில் போய் உரிச்சு தான் ஆகணும். நாங்கள் தனியாக வந்திருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வண்டி காய் இருக்குமாண்ணா? 2 வண்டி காய் இருக்கும். 1.5 வண்டி சொன்னாங்க. 1.5 வண்டி மட்டும் உரிச்சிருக்கோம். இன்னும் 2 வண்டி காய் இருக்குது. மழை இல்லாமல் இருந்தால் ஆள் மேலே 250 காய் உரிச்சிருக்கலாம். அப்படி உரிச்சிருந்தால் 4 பேர்த்துக்கு ஒரு 1000 காய் முடிஞ்சிருக்கும். இன்னொரு 1000 காய் மட்டும்தான் இருந்திருக்கும். மழை வந்து இன்னும் கொஞ்சம் வேலையை டிலே ஆக்கிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆல்ரெடி காய் கொஞ்சம் கடுசாக இருந்துச்சு. காய் பெருசாக உரிக்க சிரமமாக இருந்துச்சு. இன்னும் வழுக்க ஆரம்பிக்கும் காய். உரிக்கிறப்பே காய் வழுக்க ஆரம்பிக்கும். லைட்டாக தூறல் விழுந்துட்டு தான் இருக்குது. இந்த டைமில் ஒரு டீ இருந்தால் கரெக்டாக இருக்கும். டீக்கு போயிட்டு வர்றதால காய் உரிச்சிக்கலாம். படுதா போட்டிருக்கோம். ஆனால் கீழே எல்லாம் தண்ணி நிற்கிது. ஆ, பக்கத்தில் வந்தாலும் மழை கொஞ்சம் அதிகமாகுது. இதில் வேறு நான் கால் வைக்கிற இடத்துல தண்ணி நிற்கிது. கீழே எதுவும் போடல. கீழே என்ன மழை வரும்னு எதிர்பார்க்கல. கீழே பூரா தண்ணி நிற்கிது. 11:30 மணிக்கு நம்ம மழை நினச்சிங்க வந்து காய் உரித்தோம். மணி பார்த்திங்கன்னா 12:20 ஆச்சு. லைட்டாக மழை தூருது. நம்ம ரமேசனை பார்த்திங்கன்னா டீ வாங்க அனுப்பிச்சிருந்தோம். அவர் போய் டீ வாங்கிட்டு வந்துட்டார். போயிட்டு வரும்போது மழையை சேர்ந்து கூட்டிகிட்டு வந்துட்டார். நம்ம போய் டீயை குடிச்சிட்டு அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாங்க. காய் வேறு வழுக்க ஆரம்பிக்குது. ஆளுகிட்ட கேட்கல காய் எப்படி இருக்குன்னு மழை வந்தங்காட்டி. டீ குடிச்சிட்டு எந்திரிச்சேங்க. எந்திரிச்சு வெளியே வந்தால் மழை பிடிச்சிருச்சுங்க. நல்லா வெள்ளை மூடம் போட்டுருச்சு. வெள்ளை மூடம் போட்டால் மழை நிற்காதுன்னு சொல்லுவாங்க.
காய் பெருசாக வந்ததுக்கு மழை வந்ததுக்கு எப்படி இருக்குங்க காய்?
மழை வந்திருக்கா முதல்ல இருந்த விட ரொம்ப கொடூரமாக இருக்குது.
இவன் வேறு வந்து நல்லா நல்லா மாங்க மாங்கன்னு வச்சுட்டு இருந்தான். எப்படா இருக்கு?
வாங்க வாங்க.
இந்த மழை நிற்காத இருக்கு. இப்போவே மணி எத்தனை ஆச்சு? 12:30 ஆச்சு.
12:30.
நேரத்துக்கு வேலை முடிய வேண்டிய நேரம். மழை எப்போ வர்றது? இன்னும் ஒரு 2 வண்டி காய் தான் இருக்கும், உரிச்சா போயிடலாம்.
நானும் ஏதோ கடை கட்டுறேன், அதுக்காக பார்த்து வேலை செஞ்சா போதும்.
மணி பார்த்தீங்கன்னா 12:55 ஆச்சுங்க. இப்போ தான் வந்து மணி 1 போகுது. மழை இப்போ தான் விட்டுருக்கு. வானம் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. வானம் கொஞ்சம் தெளிவாக இருக்குது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் மழை விட்டுருன்னு நினைக்கிறேன். காய் ஃபுல்லாகவே ஈரமாயிடுச்சு. இன்னும் வழுக்க ஆரம்பிக்கும். நேரத்துக்கு வேலையை முடிஞ்சிருக்க வேண்டியது. கால் வைக்கிற இடம் பூரா கண்ணி வெடிங்கிற மாதிரி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஆல்ரெடி வசியை ஒரு செட் ஆகாமல் நின்றுச்சு. லைட்டாக வெயில் அடிக்குது. வெயில் அடித்தா கூட இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வெயில் அடித்தா கூட பொறுத்துக்கலாமாட்டிருக்கு. மழை மட்டும் வேணாம், வேலை முடிஞ்சால் சரி. சரிங்க, அப்படியே ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம்.
போகிறா வாங்கிட்டே கிடப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய் இப்போ முடியும் அப்புறம் முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா காய் முடிகிற மாதிரியே தெரில. கும்மி அப்படியே இருக்குது.
இந்த மாதிரி இளநீ இருந்தால் எப்படி இருக்கிறது?
எல்லா காயும் அதே மாதிரி தான் இருக்குது. காய் பார்த்தா பச்சையாக இருக்குது, பார்த்தா இளநீ மாதிரி
எல்லா காயும் அப்படிதான் இருக்குது.
பாருங்க கை எப்படி நடுங்குதுன்னு பாருங்க.
தெரியல.
கை இந்த காய்க்கு இப்படி தான் நடுங்கும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் ரமேஷ் நீ கை காட்டு, கீழே இருக்க வீணா. இது ஜூம் பண்ணிக்கிறேன். உன்னோட நடக்குது. நீங்கள் வேறு உரிக்கல, காய் உடச்சிட்டு இருக்கீங்க.
இளநீங்க
இளநி ஆமாங்க, தண்ணி இல்லைல்ல. இவன் வேறு இந்த காய் உரிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி லீவே போட்டலாங்கிறான். அந்த அளவுக்கு இருந்திருக்கு காய். காய் இழுத்து போட்டு தான் இழுத்து போட்டு உரிக்கிறோம். இன்னும் கீழே கொஞ்சம் ஈரமாக இருக்குது. மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி நிற்கிது. கீழேயும் சேறு, காய் சிரமம், காய் வழுக்குது. பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கு.
ஒருத்தருமே இருக்க மாட்டாங்களா?
2 குவார்டர் அடிக்கணுங்க இதுக்கு.
ஐயோ,
ஒருத்தர் சும்மா இருப்பாங்களா?
ஒரே ரெண்டு நல்ல விஷயம் இருக்குது. ஒன்று வெயில் இல்லை, இன்னொன்று மழையும் இல்லை. அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு மணி நேரம் ஆயிருமா இந்த தலைக்கு? ஒரு 250 காய் வருமா தலைக்கு? இங்கே ஒரு மூடி வீசுங்க. உரிச்சு காய் எல்லா காயுமே இதே மாதிரி தான் இருக்குங்க. இளநிக்காய் இந்த கும்மியிலே பார்த்தீங்கன்னா உரிச்சா முக்கால் வயசுக்காய் இதை மாதிரி தான் இருக்கும்.
மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3:20 ஆச்சுங்க. காலையில் 8 மணிக்கு என்னமோ வேலைக்கு வந்தோம், 3 மணி ஆயிடுச்சு. தலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 800 850 காய் தான் ஆள் ஒன்று உரிக்க வேண்டியது வரும். ஆனால் டைம் போயிடுச்சு, வேலை முடிஞ்சிச்சு.
மழை வந்ததுனால வேலை நின்று போச்சு.
ஆமாம் ரமேசண்ணா, வேலை முடிஞ்சதுக்கு எப்படி இருக்குது? ஜம்முன் இருக்கு. அவர் மூஞ்சியில் பாருங்க, ஒரு ஒளிவட்டம் தெரியுது. ஓ ஏங்க வேலை சீக்கிரம் முடிச்சுமா லேட்டாகி முடிச்சுமா?
லேட்டு தான் இருந்தாலும் எப்படியோ ஒரு வேலையில் ஜெயிச்சிட்டோம்.
இந்த வேலை செஞ்சதுக்கு நாளைக்கு வந்து நம்மளால் வேலை செய்ய முடியுமா?
ரொம்ப கஷ்டம்.
ஏண்டா இவன் தாங்க இருக்கிறதுல வந்து அதிகமாக புலம்பிட்டு உரிச்சவன். ஏண்டா முடிஞ்சிச்சு, எப்படி இருக்கு?
நிம்மதியாக இருக்குது.
நிம்மதியாக இருக்குது. எல்லோரும் மூஞ்சியில் இப்போ தான் ஒரு பிரகாசமான ஒளி தெரியுதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை வந்து என் காய் ஃபுல்லாக கொஞ்சம் சேறு மாதிரி ஆனங்காட்டி எல்லாம் கீழே மட்டை போட்டு அதுக்கப்புறம் காய் எண்ணி விடலான்னாங்க. அவங்க ஆல்ரெடி போட்டுட்ருக்காங்க. நம்மளும் போய் நம்ம மட்டை போட்டு அதுக்கப்புறம் நம்ம காய் எண்ணி விடலாம். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:10 ஆச்சுங்க.
இங்கே பழனியிலுமே
இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சு எல்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வர்றாங்க.
உள்ள என்ட்ரன்ஸுக்கு இந்த பக்கம் இல்லைங்க.
இப்போ இந்த கும்மியை பார்த்தா ஒரு 3.5 வண்டி காய் தான் இருக்குது. அதில் என்ன விட்டுது. ஆனால் இந்த கும்மியை பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி காய் இருக்கிற மாதிரி பெருசாக இருக்குது. அந்த அளவுக்கு எங்களுக்கு வேலையை வச்சுச்சு அந்த கும்மி. ஆனைமலை வர சொல்லியிருக்காங்க. ஆனைமலை முக்கோணத்தில் போனால் பணம் வந்துருமாம்மா. நிறைய பேர் இன்றைக்கி கூலி படத்துக்கு போயிருப்பீங்க. எங்கள் கூலி வாங்குறதுக்கே பொழுது போயிடுச்சு. நான் அங்கே போய் ஆனைமலை பஸ் ஸ்டாண்டுன்னா எத்தனை மணிக்கு கூலி கிடைக்குன்னு தெரில. அங்கே போய் பார்க்கலாம், கூலி கிடைக்குதா இல்லை கூலி கிடைக்காம போகுதா அப்படின்னு. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் ஆனைமலை வர சொன்னாங்க. ஆனைமலை முக்கோணத்தில் போய் நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்குள்ளேயே வந்து எங்களோட கூலி பணம் வந்துச்சு. அந்த கூலி பணத்தை வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.